அண்ணன் என்னை விட்டுருங்கண்ணன்னு சொன்னதுக்கு பிறகும் உடனடியாக அவனுல எதை வெட்டி நடு ரோட்டில் கொல்லணுமோ அப்படி வெட்டி கொல்லணும்னு தோணுது. ஆனால் அப்படி செஞ்சிடக்கூடாது. ஒரு சொல்ல முடியாத ஒரு கொலை வெறி நமக்கு வருது. எவன் எவனுக்கெல்லாம் விருந்து படைக்கப்பட்டதோ அந்த நாய்களுக்கு, அந்த ஓநாய்களுக்கெல்லாம் கொடூரமான தண்டனை கொடுக்கணும். பாண்டியராஜன் காவல்துறை அதிகாரி இருக்காரு, இதெல்லாம் இந்த இந்த வழக்கை திசை திருப்பி ஒன்றும் இல்லாத பண்ணுறதுக்கு அவருக்கு யார் உரிமை கொடுத்தது? இவனெல்லாம் உடனடியாகலாம் தூக்கில் போட்டு குற்றம் நிரூபணமானாலாம் தண்டிச்சிடக்கூடாது. உடல் அங்கீகீனம், அதாவது எவ்வளவு சிதைக்க முடியுமோ சிதைச்சு உயிரோட தூக்கி போடணும் பிண்டமா. எங்களுக்கு மான சூடு சொரணம் இருக்கு, கோபம் இருக்கு, வந்து நிக்கிறோம். உங்களுக்கு இருந்தா நேர்மையா நடத்துங்க. சிபிஐக்கு கொடுத்து இதை காலந்தள்ளி எலெக்ஷனுக்கு பிறகு இதெல்லாம் பின்னடைவை ஏற்படுத்துறதுங்கிறது சரியானதில்லை, நேர்மையற்ற போக்கு. உடனே இவர்களை தூக்கிட்டு நாங்கள் எங்கேயாவது ஓட விட்டு என்கவுண்டர் பண்ணோம், பண்ணிட்டோம், பழி தீர்த்துட்டோங்கிறதெல்லாம் இல்லை. இந்த வழக்கை ஒரு தாய்க்கு பிறந்தவன், நல்ல மனநிலை உள்ளவன், அவன் சட்டத்தின் சட்டத்தை கையில் வச்சிருக்கிறவனா இருந்தாலும் சாமானியர்களாக இருந்தாலும் இந்த மண்ணில் அவர்கள் அழிவதை பார்க்கறதுங்கிறதாங்க. எதுக்கு நாங்கள் இல்லை நாங்கள் இல்லைன்னு கூவிட்டே இருக்கணும்? யார் உங்களை கேட்டது? எங்களுக்கு நீங்கள் இல்லைன்னு சான்று தர வேணாம்.
அண்ணா, இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? பொள்ளாச்சி வா பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை.
சம்பவத்தை என்னங்க பார்க்கறது, சகிச்சிக்க முடியாதது. வந்து மனிதனாக பிறந்த யாரும் இதை வந்து ஒரு சுய நினைவு கொண்டு ஒரு மனசில் அப்படி ஒரு ஆய்வு பண்ணுனா தூக்கம் வரல. ஒரு சொல்ல முடியாத ஒரு கொலை வெறி நமக்கு வருது. காரணம் என்னன்னா, மனிதன்கிறவன் மிருகம்னு பேர் வச்சிருக்கலாம். இந்த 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 காட்டு மிராண்டி இந்த பேய் பிசாசுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது மனிதன்னு பேர் வச்சதே வந்து ஒரு பெரிய அயோக்கியத்தனம்னு தோணுது. நீங்கள் ஒரு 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 மனுஷி, ஒரு உயிர், அண்ணன் என்னை விட்டுருங்கண்ணன்னு சொன்னதுக்கு பிறகும் ஒருத்தன் அடித்து கொடுமைப்படுத்தி ஒருத்தன் இந்த ஒரு இந்த இந்த குரூரத்தை ஒரு கூட்டம் அரங்கேற்றுதுன்னா இது வந்து மன்னிக்கவே கூடாது. உடனடியாக, அதாவது மனசு சொல்லுது, உடனடியாக அவனுல எதை வெட்டி நடு ரோட்டில் கொல்லணுமோ அப்படி வெட்டி கொல்லணும்னு தோணுது. ஆனால் அப்படி செஞ்சிடக்கூடாது. இதுக்கு காரணமானவன் யாரு? எவன் பின்புலத்தில் இருந்தான், அவன் அரசியல்வாதிகளா, அதிகாரம் மிக்கவர்களா, பணம் படைத்தவர்களா இருந்த அந்த காட்டு மிராண்டி கூட்டம் இருக்குல்ல, அதை தீர ஆய்வு பண்ணி அத்தனை கூட்டத்தையும் வளைச்சு அதுக்கு அந்த மனித மிருகங்களுக்கெல்லாம் கொடூரமான குரூரமான தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிசாசுகளை, இந்த பேய்களை அழிக்கணும். அதனால இது வந்து எப்படி நடந்தது?
இது வந்து இவனு முத தப்பா ஆறு ஏழு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பல நூறு எங்கள் வீட்டு பிள்ளைகளை சிதைச்சதுக்கு பிறகு இது எப்படி சட்டம் ஒழுங்கு வேடிக்கை பார்த்தது? அங்கே காவல்துறை இல்லையா? அரசாங்க கட்டமைப்பு இல்லையா? அரசு அதிகாரிகள் இல்லையா? கலெக்டர் இல்லையா அந்த மாவட்டத்தில் பொள்ளாச்சியில்? அப்போ எப்படி நடந்தது? எவன் எவனுக்கெல்லாம் விருந்து படைக்கப்பட்டதோ அந்த நாய்களுக்கு, அந்த ஓநாய்களுக்கெல்லாம் கொடூரமான தண்டனை கொடுக்கணும். அதனால் சிபிஐக்கு தள்ளி போட்டு எலெக்ஷனை தாண்டி வச்சு அதுக்கப்புறம் எல்லாரையும் மறக்கடிக்கிற வேலையை அரசாங்கம் செஞ்சால் இதுக்கு பேர் அரசாங்கம் இல்லை. உடனடியாக நேர்மையான ஒரு பெரும் புல அதாவது ஒரு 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 புலனாய்வு செய்யணும். இந்த பாண்டியராஜன் காவல்துறை அதிகாரி இருக்காரு, இதெல்லாம் இந்த இந்த வழக்கை திசை திருப்பி ஒன்றும் இல்லாத பண்ணுறதுக்கு அவருக்கு யார் உரிமை கொடுத்தது? அரசியல்வாதிகளுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு எப்படி சொல்லலாம் ஒரு அதிகாரி? தொடக்க கட்டத்திலே உங்களுக்கு யார் சொல்ல யாராவது சொல்ல சொன்னாங்களா? உடனடியாக பாண்டியராஜன் அவர்களை காவல்துறை அந்த அந்த இடத்துல இருக்கிற பொறுப்புல இருந்து அவரை நீக்கணும். அவர் வேற எங்கேயாவது அனுப்பிட்டோம். ஆக நேர்மை மிக்க அதிகாரிகளை அந்த இடத்துல புலனாய்வில் ஒன்று, சிபிஐக்கு போனாலும் சரி, எதுக்கு போனாலும் சரி, நீங்கள் அரசாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் தன் வீட்டு பிள்ளைகளுக்கு, தான் பெற்ற பிள்ளைகளுக்கு, தான் கூட பிறந்த பிள்ளைகளுக்கு நடந்ததா நினைச்சு புலனாய்வு பண்ணால் மட்டும்தான் இதில் நீதி கிடைக்கும். இல்லாட்டினா மறுபடியும் இந்த கூட்டங்கள், இந்த பிசாசுகள் தப்பிக்கும், வெளியில வந்து மறுபடியும் அதே பண்ணையிலேயே நடத்தும். இது வந்து ஏதோ பொள்ளாச்சியில் மட்டும்தான் நடத்துதுன்னு நினைக்காதீங்க. வெறி பிடிச்ச இந்த கூட்டம், பணமுள்ள இந்த கூட்டம், அதிகாரமுள்ள இந்த கூட்டம் தமிழ்நாடு மட்டுமில்ல உலகம் முழுக்க இந்த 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 குரூரத்தை அடங்க நடத்திக்கிட்டே இருக்கு. ஈசிஆர்ல நடக்கலையா? இங்கே எதுலையும் நடக்கலைன்னு நினைச்சிட்டீங்களா? அதனால உடனடியாக இதை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நினைச்சு பார்க்க முடியாத குரூரமான தண்டைகள் மூலமாக தான். இவனெல்லாம் உடனடியாகலாம் தூக்கில் போட்டு குற்ற நிரூபணமானெல்லாம் தண்டிச்சிடக்கூடாது. உடல் அங்கீகீனம், அதாவது எவ்வளவு சிதைக்க முடியுமோ சிதைச்சு உயிரோட தூக்கி போடணும் பிண்டமா. அப்பனாதான் இந்த இந்த மிருகங்கள் மட்டும் இல்லை, இது போல மிருகத்தனமா மாறலான்னு நினைக்கிற இந்த மனித குரூர புத்தி உள்ள இந்த கூட்டத்துக்கும் அது ஒரு பாடமாக இருக்கும். அதனால நேர்மையாக நடக்கணும்.
உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி பாலி இந்த மாதிரியான வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர்களை வந்து வெளியிடக்கூடாது, அவர்களுடைய அடையாளங்களை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவுறுத்திருக்கு உச்சநீதிமன்றம். ஆனால் இந்த வழக்கை கையாளுகிற கையாண்ட அந்த மாவட்ட காவல் கா ஆணையாளர் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வந்து குறிப்பிடுறாங்க. இதை இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. மாற்றி உத்தரவிடுகிற தமிழக அரசின் அரசாணையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ ஆளும் தரப்பு இந்த மாதிரியான வழக்குகளை சரிவர கையாள்கிறதா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இது மிக மிக மோசமான ஒரு கையாள்கிற முறை. இதுக்கு மிக சரியான ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் கோபமான வார்த்தையை தான் வெளிப்படுத்தணும். அதனால புரிஞ்சுக்கணும், இது ஒரு நேர்மையற்ற அறமற்ற போக்கு, சட்டத்தை தவறாக பயன்படுத்துறது. பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரை சொன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகள், அதிகாரத்தில் இருக்கிற அரசுல இருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளைகளும் அந்த கூட்டத்தால் சீரழிக்கப்பட்டா உங்களால் சொல்ல முடியுமா? அப்ப எப்படி சொல்ல முடியும்?
அப்ப இந்த வழக்கை திசை திருப்பி நீங்க உங்களுக்கு வேணா தேர்தல் வருதுன்னு சொல்லலாம், நினைக்கலாம், அதுல பாதிப்பு அடைகிறத ஒருவேளை பாதிப்பு அடைஞ்சா என்ன செய்யறதுன்னு நினைக்கலாம். ஆனால் சிதைக்கப்பட்டது எங்கள் வீட்டு பிள்ளைகள், சூடு சொரணையுள்ள எங்களுடைய மான தமிழ் வீட்டு பிள்ளைகள். அதனால எங்களுக்கு மான சூடு சொரணை இருக்கு, கோபம் இருக்கு, வந்து நிக்கிறோம். உங்களுக்கு இருந்தா நேர்மையா நடத்துங்க. மாறாக இதை திசை திருப்பி இனி பாதிக்கப்பட்ட எந்த பெண்களும் வந்து வாக்குமூலம், ரகசிய வாக்குமூலம் தராத இதை தடுத்தால் இந்த பாவம் சும்மா விடாது. இதுக்கு சம்பந்தப்பட்டவர்களுடைய தலைமுறையே அவமானப்பட நேரும். அறம் அதை செஞ்சு முடிக்குங்கிறது தான்.
சிபிஐ போன்ற தன்னாட்சி அமைப்புகள், சிபிஐ, தேர்தல் ஆணையமாகட்டும், நீதிமன்றங்களாகட்டும் கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் இதெல்லாம் அரசியல் கட்சிகளும் சொல்கிறாங்க, பொதுமக்களிடம் கூட அந்த எண்ணம் இருக்குது. இப்போது சிபிஐக்கு இந்த விவகாரம் மாற்றப்பட்டிருக்கு. நீங்கள் Gowthaman அவர்கள் என்ன கருதுறாரு? நிச்சயமாக இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படுவார்களா? அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள்?
இப்போ சிபிஐயில் இருக்கிறவங்க எங்கேயாவது வெளியே வேற கிரகத்துல இருந்து குதிச்சவங்களா? மனிதர்கள் தானே. அதுலேயும் தமிழர்கள் இருக்காங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க, எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்க. நீங்கள் யோ காவல்துறைன்னா, புலனாய்வு அமைப்புன்னா, அரசுன்னா சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தானே. அப்போ யார் விசாரிக்கணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு நீதி கிடைக்கணும். சம்பந்தப்பட்ட காட்டு மிராண்டிகள் எங்கள் கண் முன்னாடி சிதையணும். அதை பார்த்தாவது இது போல மிருகங்கள் திருந்தணும். அதனால சிபிஐக்கு கொடுத்து இதை காலந்தள்ளி எலெக்ஷனுக்கு பிறகு இதெல்லாம் பின்னடைவை ஏற்படுத்துறதுங்கிறது சரியானதில்லை, நேர்மையற்ற போக்கு. உடனடியாக விசாரிக்கப்படணும். நீ சிபிஐயா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எங்களுக்கு மனித நேயம் கொண்ட சட்டத்தை மதிக்கிற அதிகாரிகள் எவராக இருந்தாலும் அவர்கள் விசாரிக்கணும்னா அதை உடனடியாக விசாரிக்க தொடங்கி உடனடியாக தண்டனை கிடைக்கணும். இந்த காட்டு மிராண்டிகளுக்கு இல்லை. இதை விட கொடூரமான அந்த மனித பிசாசுகள், இவர்களுக்கு பாதுகாப்பு கேடயமாக இருந்த அரசியல்வாதிகள், அரசு இயந்திரத்தில் இருக்கிறவர்கள், பணமடை பணபலம் படைத்த அந்த மிருகங்கள் அத்தனையும் தண்டிக்கப்படணும். உடனே இவர்களை தூக்கிட்டு நாங்கள் எங்கேயாவது ஓட விட்டு என்கவுண்டர் பண்ணோம் பண்ணிட்டோம் பழி தீர்த்துட்டோங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறதுனா பண்ணுங்க, ஆனால் இதுக்கு காரணமான அந்த மிருக கூட்டம் கூட்டங்களை அடியோட ஒழிச்சிட்டு அதை செய்யணும். அப்படி பண்ணுறதாக இருந்தால். அதனால் குற்றவாளிகள் எவரும் தப்பிக்கவே கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போது ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு ஒன்றல்ல இரண்டல்ல சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் காணொலிகள் வெளியாயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விவகாரம் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை அதிரச் செய்திருக்கிறது. பெண் பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தகப்பனும் நெஞ்ச
இல்லைங்க, பெண் பிள்ளைகளை பெற்று தான் இருக்கணுங்கிறது இல்லைங்க.
ஸோ ஒட்டுமொ
எல்லாருக்கும் பெண் பிள்ளைகள் இருக்கா? எல்லாம் தாய்க்கு தானே பிறந்திருக்கான். அப்ப பெத்தவ தாய் தானே.
அதனால பெண் பிள்ளைகள் பெற்றிருக்கணுங்கிறத, பெண் பிள்ளைகளோட பிறந்திருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஒரு பெண் இல்லாத ஒரு ஒரு மனித பிண்டம் இந்த மண்ணில் விழ கீழே விழ முடியுமா? அப்புறம் என்ன தனியா? அதனால நீங்க இந்த வழக்க ஒரு தாய்க்கு பிறந்தவன், நல்ல மனநிலை உள்ளவன், அவன் சட்டத்தின் சட்டத்தை கையில் வச்சிருக்கிறவனா இருந்தாலும் சாமானியர்களாக இருந்தாலும் இந்த மண்ணில் அவர்கள் அழிவதை பார்க்கறதுங்கிறதாங்க. ஆக இது போன்ற மிருகங்கள் இந்த மண்ணில் இனி உருவாகக்கூடாது, இருக்கிறவன் திருந்தணுங்கிறதான்.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளவு பெரிய விவகாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆளும் தரப்பு துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமனின் மகன்களுக்கு கூட இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் கிளம்புது, ஒரு பேச்சு கிளம்புது. அவர் வந்து உடனடியாக இது போன்று பேசுபவர்களை, கருத்து பதிபவர்கள் மீது வந்து வழக்கு கொடுக்குறார், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். எங்களுக்கும் இதில் எதிலும் தொடர்பில்லைன்னு சொல்லிட்டு விளக்கம் தராரு. அந்த மாவட்ட காவல் ஆணையாளரும் இதை சொல்றாரு, எந்த அரசியல் கட்சிகளுக்கும் தொடர்பில்லை. விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும்போது இப்போ ஆளும் தரப்பு தங்களுக்கு இதில் தொடர்பில்லைன்னு சொல்லிட்டு அதை நிரூபிக்கிறதுக்கு முயல்றாங்கல்ல, இந்த இதே ஒரு ஆர்வத்தை தமிழக முதலமைச்சரோ அமைச்சர்களோ இந்த விவகாரத்தில் நாங்கள் சீரிய நடவடிக்கை எடுப்போம், யார் இதில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் உரிய விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் சொல்லிட்டு இன்னமும் கூட வெளிப்படையான ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை அமைச்சர்களோ தமிழக முதலமைச்சரோ. இந்த விவகாரத்தை எப்படி, இதை எப்படி பார்க்க?
இது வந்து பொள்ளாச்சியில் நடந்ததுங்கிறதுக்காக பொள்ளாச்சியில் இருக்கிற அரசு அதிகார அரசுல அரசு சம்பந்தப்பட்ட அமைச்சர்களாக இருந்தாலும் அல்லது உயர் பதவியில் இருந்தாலும் எவரும் வக்காலத்து வாங்கக்கூடாது. உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா ஒரு தடவை சொல்லிட்டீங்களே, உங்க வேலையை பாருங்க. புலனாய்வுக்கு உத்தரவிட்டாச்சு இல்ல, முறையா நடக்குதான்னு பாருங்க. எதுக்கு நாங்க இல்லை நாங்க இல்லைன்னு கூவிட்டே இருக்கணும்? யாரு உங்களை கேட்டது? எங்களுக்கு நீங்க இல்லைன்னு சான்று தர வேணாம், இருக்குதா இல்லையாங்கிறத முறையான சட்ட போரா சட்டம் சட்டம் தன் கடமையை செய்யட்டும். அதனால முதலமைச்சர் இன்னும் வாய் திறக்காமல் இருப்பது இது வந்து ஒரு அநீதியானது. முதலமைச்சர் வெளிப்படையாக வந்து எவர் தப்பு செஞ்சிருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு ஆத்ம சுத்தியோட தன் பணியை செஞ்சா மட்டும்தான் அது நேர்மையானது. அதுதான் ஒரு அரசுக்கு அழகானது. அதை அவர் செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.